நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வருவார்கள். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம். உங்கள் கரத்தை வலுப்படுத்துவோம். முப்பது ஆண்டு காலம் நீங்கள் இதற்காக உழைத்திருக்கிறீர்கள். உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு உங்களோடு உறுதுணையாக நாங்கள் நிற்போம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் வந்துவிட்டோம் என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் சகோதராக இருந்த பணிகளை நாங்கள் ஆற்றுவோம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதை வருகிறது நீங்கள் இத்தனை பேரும் இரண்டரை மணி நேரம் அல்ல, நான்கு மணி நேரம் இங்கே காத்துக் கொண்டிருந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் நன்றி ஈடாகாது. ஏன்னு சொன்னால் மற்றவர் கொண்டே சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த நாட்டில் நான் என்று ஒருவன் நினைத்தால், நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆகவே ஆண்டவன் வருவார், வெற்றியை சூடுவார். நாளை ஆட்சி மலரப் போகிறது, யாராலும் தடுக்க முடியாத வரலாற்றை நாம் படைப்போம். வாருங்கள், வெற்றியை தேடித்தார் என்று உங்கள் பொற்பாத மலர்களை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.